அகல்யாவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வேகமாக வீட்டுக்கு வந்துட்டு இருந்த தான்யா மெயின் ரோட்டில் குணா வண்டியில் சாஞ்சிக்கிட்டு அவளையே பார்த்துக்கிட்டு நிற்கிறத பார்த்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே நின்னா. வண்டியில் சாஞ்சி அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தவன் வண்டியை லாக் பண்ணிவிட்டு மெதுவாக அவள் பக்கத்தில் வந்தான். என்ன தானியா இந்த பக்கத்துலேருந்து வர? அது அகல்யாவுக்கு பத்திரிக்கை வச்சுட்டு வரேன். ஆஃபீஸில் எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துட்டியா? கொடுத்துட்டேன். நான் கொடுத்தனான்னு கேட்க மாட்டியா? அவள் அமைதியாக இருக்க. நீ யார்கிட்டேயும் அவ்வளோ சீக்கிரம் பேசவே மாட்டியா? அப்படி இல்லை, பழகிட்டா நல்லா பேசுவேன். அப்போது நீ என்கிட்ட இன்னும் பழகலை அப்படித்தானே? அவள் அமைதியாக இருக்கவும் எப்போ நம்ம பழகுறது? என்னது? தானியா பதட்டமாக கேட்க, ஏன் இவ்வளோ டென்ஷன், எதுக்கு இவ்வளோ பதட்டம், நார்மலாக இரு. சரி, இங்கே பக்கத்தில் ஏதாவது ரெஸ்டாரண்ட் இருக்கா? இங்கே எதுவும் கிடையாது. முதல் முதலாக தனியாக பேசுகிறோம், ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே பேசலான்னு பார்த்தேன். அதெல்லாம் வேண்டாம், நேரம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போகணும். ஹலோ ஹலோ, ஏன் இப்படி ஓடுற? நம்ம கல்யாணத்துக்கு இன்னும் 15 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே இந்த அளவுக்கு பயப்பட வேண்டாம். நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ. என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? தானியா பதட்டமாக அவனை பார்க்க, பிடிச்சிருக்கான்னு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணுற? பிடிச்சிருக்கு பிடிக்கல ஏதாவது ஒன்று சொல்லு. டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும், பெரியப்பா திட்டுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை ரொம்ப லக்கின்னு சொல்கிறாங்க. நானுமே சொல்கிறேன், நான் உண்மையிலே ரொம்ப லக்கி தான், உன்னை மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சதுக்கு. நாளைக்கு எங்கள் ஆஃபீஸ் வரியா? எல்லாரையும் உனக்கு இன்ட்ரோ பண்ணுறேன். அதெல்லாம் வேண்டாம், டைம் ஆயிடுச்சு, பெரியப்பா திட்டுவாங்க, நான் வீட்டுக்கு போகணும். சரி போ. தானியா வேக வேகமாக ரோட்டை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் வந்துட்டா. சும்மா கூட அவள் திரும்பி குணாவை பார்க்கல. குணாவுக்கு இது கொஞ்சம் ஏமாற்றம்தான். இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் எனக்கு சொந்தமாக போகிறவ, நான் ஏன் அவசரப்படணும்? தானியா ஒன்றும் பயந்தாங்கொல்லி இல்லை. ஆனால் அன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் நடந்த விஷயத்தில் அவள் கொஞ்சம் பயந்துருந்தா. அந்த சம்பவத்துக்கு பிறகு அந்த காரில் வந்தவனும் தினமும் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அங்கே வந்து நின்று தானியா வராளான்னு பார்த்துக்கிட்டு இருந்தான். என்ன தைரியம் அவளுக்கு! என் கன்னத்தில் என்ன ஒரு அரைஞ்சிட்டு போனான்.
நான் நடந்தது தப்புன்னு மன்னிப்பு கேட்டோம் எல்லார்கிட்டேயும் என்னை அசிங்கப்படுத்திட்டா இல்லை? என்னைக்காவது ஒரு நாள் என் கையில் மாட்டாமலா போக போகிறா? அன்னைக்கு தெரியும் நான் யாருன்னு. கல்யாண வேளையில் நாட்கள் கடகடன்னு நகர ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே குணா தானியா வீட்டுக்கு வந்திருந்தான். வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க. என்ன திடீர்னு? அம்மா ஏதாவது சொல்லி விட்டுருக்காங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எங்கள் எம்டிக்கு பத்திரிக்கை வைக்க போகிறேன். தானியாவும் வந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. கொஞ்சம் அவளை கூட அனுப்புகிறீங்களா? கஸ்தூரி யோசிக்க ராகவனும் யோசிச்சுக்கிட்டு இருந்தார். சரி, தானியாவை வர சொல்லு. ரூமில் இருந்த தானியா ஞாயிற்றுக்கிழமைன்றதால காலையிலே தலைக்கு குளிச்சுட்டு தலை உச்சியில் சின்ன கிளிப்பு போட்டு தலைமுடியை விரித்து போட்டுக்கிட்டு இருந்தா. நைட்டி போட்டுக்கிட்டு இருந்தவ கஸ்தூரி கூப்பிடவும் என்ன ஏதுன்னு தெரியாமல் அப்படியே வெளியில் வந்தா. வெளியில் குணா உட்காந்துருக்கவும் முதல்ல அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. சம்பிரதாயமாக வாங்கன்னு சொல்லிட்டு வேகமாக உள்ளே போயிட்டா. ஒரு நிமிஷம் தம்பி. வேகமாக உள்ளே போன ராகவன் அவங்க எம்டிக்கு பத்திரிக்கை வைக்க போகிறாராம், உன்னையும் கூப்பிட்றாரு. நான் எதுக்கு பெரியப்பா, வீடு தேடி வந்து கூப்பிட்றாரு, போகலைன்னா மரியாதையாக இருக்காது. ராகவன் கஸ்தூரி ரெண்டு பேருமே சொல்ல தானியா வேறு வழி இல்லாமல் கிளம்புனா. தானியா புடவை கட்டிக்கிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும், குணா இங்கேருந்தே சொல்ல. அந்த கோல்டன் கலர் சாரியில் தானியா தேவதை மாதிரி பார்க்க அவ்வளவு அழகாக இருந்தா. ஒரு நிமிஷம் அவளையே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருந்தவன், சரி கிளம்பலாமா, என் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேருக்கு பத்திரிக்கை வைக்க வேண்டியிருக்கு, ஸோ சாயந்தரம் தான் வருவோம் சொல்லிவிட்டு சிரிச்சுக்கிட்டே அவளை கூட்டிக்கிட்டு போயிட்டான். பார்த்து போயிட்டு வாங்க கஸ்தூரியும் ராகவனும் சொல்ல, போயிட்டு வரேன் பெரியப்பா. தானியாவுக்கு கொஞ்சமும் இது பிடிக்கல. ஆனாலும் பெரியப்பா சொல்லவே வேறு வழி இல்லாமல் குணா கூட கிளம்பி போனான். குணாவோட ஷோல்டரை பிடிச்சிக்காம சைடு கம்பியை பிடிச்சிக்கிட்டா. கண்ணாடி வழியாக அவள் முகத்தையே பார்த்துக்கிட்டு இருந்தவன் அவள் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டான். குணா முதல்ல தானியாவை கூட்டிக்கிட்டு போன இடம் வடபழனி முருகன் கோவில். கோவிலில் பார்த்ததும் தானியா திரு திருன்னு முழிக்க, உனக்கு முருகர்னால் ரொம்ப பிடிக்கும் தானே? ஆமாம், முதல் முதல்ல ஜோடியாக 2 பேரும் வரோம், முதல்ல கோயிலுக்கு போயிட்டு போகலான் தான் இங்கே வந்தேன், இறங்கு. கோயிலுக்கு பக்கத்தில் 4 முழம் பூ வாங்கி தானியா கையில் கொடுக்க தானியா ஒரு நிமிஷம் யோசிச்சா. இந்நேரம் நமக்கு கல்யாணம் ஆகியிருந்தா நானே உன் தலையில் வச்சு விட்டுருப்பேன், ஆகாததால் தான் உன் கையில் கொடுக்குறேன். இப்போ நீ வச்சுக்கிறியா, நான் வச்சு விடுவா? குணா குரலை உயர்த்த, இல்லை வேணாம், நானே வச்சுக்கிறேன், அப்படி வா வழிக்கு.
எல்லாத்துக்கும் எதுக்கு இப்படி யோசிக்கிற? உள்ளே போகலாம் வா. ரெண்டு பேரும் உள்ளே போய் வடபழனி முருகனை மனமுருக வேண்டிக்கிட்டாங்க. முருகா, எல்லாத்தையும் நீ தான் நல்லபடியாக நடத்தி வைக்கணும். கோவிலை சுற்றி வந்து ஒரு இடத்துல உட்காந்தவங்க, இரு தான்யா, நான் போய் பிரசாதம் வாங்கிட்டு வரேன். பிரசாதம் வாங்க போக சரியாக அந்த நேரம், எப்படிம்மா இருக்க கேட்டுக்கிட்டே பத்மாவதியும் மோகனாவும் வந்தாங்க. நல்லா இருக்கம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். செயின் கிடச்சிருச்சா? கொடுத்துட்டாங்கம்மா. அன்னைக்கு உன் பேரை கூட கேட்காம போயிட்டேன். உன் பேர் என்னம்மா? தான்யா. நீயும் வடபழனி தானா? இல்லைம்மா, நான் போரூர் பக்கத்தில் காட்டுப்பாக்கம். அடிக்கடி இந்த கோவிலுக்கு வருவியா? ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வருவேன். ஆமாம், கையில் என்ன ஏதோ பத்திரிக்கை மாதிரி இருக்குது. அட ஆமாம்மா, மறந்தே போயிட்டேன். அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை போரூரில் எனக்கு கல்யாணம். நீங்கள் ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்துடணும். தானியா பத்திரிக்கை கொடுக்க நிச்சயமாக வரம்மா. சரி தானியா, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம். கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வந்துடுங்க. கண்டிப்பாக வரோம். மோகனாவும் பத்மாவதியும் சொல்லிட்டு கிளம்ப, அவங்க கிளம்புன கொஞ்ச நேரத்துலேயே குணா பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டான். ரெண்டு பேரும் சாப்பிட்டு, அடுத்தது நம்ம எங்கே போக போகிறோம் குணா கேட்க, தானியா அவனையே பார்த்துக்கிட்டு இருந்தா. நேராக வடபழனி மால் போகிறோம். மாலுக்கா? எதுக்கு? மாலுக்கு எதுக்கு போவாங்க? சுற்றி பார்க்க தான். பத்திரிக்கை வைக்க போகிறேன்னு சொல்லி தானே கூட்டிக்கிட்டு வந்தீங்க. இப்போ என்ன கோவில் மாலு எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகிறீங்க? பத்திரிக்கை வைக்க தான் போகிறோம். ஆனால் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறமா போகலாம். ரெண்டு பேரும் நேராக அந்த மாலுக்கு போனாங்க. தானியாவும் குணாவும் சுற்றி பார்த்துக்கிட்டே வர, அக்கா எப்படி இருக்கீங்க? மது தானியாவை பற்றி கேட்க, தானியா ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம்தான் அவளுக்கு மதுவை ஞாபகம் வந்துச்சு. நல்லா இருக்கேன். உனக்கு உடம்பு பரவாயில்லையா? சரியாயிடுச்சுக்கா. ரொம்ப தேங்க்ஸ்க்கா. அன்றைக்கி மட்டும் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணலன்னா என் நிலமை என்ன ஆயிருக்குமோ. நேரத்துலேயே மதுவும் தானியாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. மது, எனக்கு அடுத்த வாரம் கல்யாணம், நீ கண்டிப்பாக வரணும். கல்யாணம் எங்கக்கா? போரூரில். போரூர் தானே, கண்டிப்பாக வரேன். சரிக்கா, நான் கிளம்புறேன், பாய். மதுவும் சொல்லிட்டு கிளம்ப. போகலாமா தானியா? அடுத்தது நம்ம எங்கே போக போகிறோம்? எங்கள் எம்டிக்கு பத்திரிக்கை வைக்க போகிறோம்.